வயிறில் கேஸ் நிறைஞ்சிட்டு வயிறு முட்டிட்டு நடக்கிற நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். எப்போ பார்த்தாலும் ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களும் பேஷண்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. எது சாப்பிட்டாலும் எனக்கு செரிக்கலை, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலுமே இல்லை வயிறு எனக்கு இல்லை ஃபுல்லான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கீழேயுமே கேஸ் வந்து அடிக்கடி போயிட்டே இருக்குது, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, தோலுலையுமே இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபிள் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேஸ் ட்ரபிளுக்கு உண்டான மாத்திரையை வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக இது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியல், அதாவது பேட் பாக்டீரியா வந்து அதிகமாகிறது ஒரு மிக முக்கியமான காரணம். அது மட்டும் கிடையாதுங்க, உள்ளே வந்து ஃபங்கஸ் அதிகமாக ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, உள்ளே பூந்துருச்சு அப்படின்னா அதனாலுமே இந்த பிரச்சனை வரும். இல்லை எனக்கு அல்சர் இருக்குது, இந்த பேட் பாக்டீரியாலாம் என்ன பண்ணுதுன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆசிட் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ணி இந்த பிரச்சனையை உண்டாக்குதுன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஒரு சிம்பிளாக வந்து ஒரு மெடிசின், அதாவது ஆசிட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஜீரா வாட்டர் குடிக்கிறது, இல்லை ஒரு ஜிஞ்சர் வாட்டர் குடிக்கிறது, ஒரு லெமன் சோடா குடிக்கிறது, ஒரு பன்னீர் சோடா குடிக்கிறது, ஒரு பெப்சியோ கோகோ இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸை குடிச்சு என்ன பண்ணுவோம், டெம்பரவரியாக அந்த கேஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோமே தவிர இந்த கேஸ் எதனால் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலில் உள்ளே இருக்கக்கூடிய பேட் பாக்டீரியா தாங்க இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இந்த பேட் பாக்டீரியாவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு குளுக்கோஸு கார்போஹைட்ரேட் சாப்பாடுலாம் சாப்பிடும்போது இந்த குளுக்கோஸ் ப்ராடக்ட் எல்லாம் உள்ளே போய் இந்த பேட் பாக்டீரியா அதை தின்னு செரித்து ஃபெர்மெண்ட் ஆகி கேஸ் ப்ரொடக்ஷன் ஆக்குது. கேஸ் ப்ரொடக்ஷன் மட்டும் ஆக்குறது கிடையாதுங்க, உள்ளே நம்ம குடலில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையுமே இது குறைச்சிருது. அதனால என்ன ஆகுதுன்னா பருப்பு பயிர் எது சாப்பிட்டாலும் செரிக்கிறது இல்லை. சில பேருக்கு மாமிசம் முட்டை இதெல்லாம் சாப்பிட்டாலுமே செரிக்கிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து உள்ள இருக்கக்கூடிய ஆசிட்டோட வீரியம் வந்து குறையிறதா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த பேட் பாக்டீரியா தான். இந்த பிரச்சனைக்கு ஒரு டேப்லெட் மட்டும் போட்டு சரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான். நீங்கள் டேப்லெட் போடும்போது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் ஆனால் இந்த பிரச்சனை ஃபுல்லாக தீர போகிறது கிடையாது. இது ஃபுல்லாக தீரணும்னா என்ன பண்ணணும்னா நம்ம குடல்ல உள்ளே இருக்கக்கூடிய பேட் பாக்டீரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், குட் பாக்டீரியாவை வந்து அதிகப்படுத்தணும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். ஸோ கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தோல் பிரச்சனை எதுவுமே வராது, இன்டைஜஷன் இஷ்யூ எதுவுமே வராது. இதனால வந்து முடி கொட்டுற பிரச்சனை உண்டாகும். ஸோ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக one by one one by one மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம குடலால் செரிக்க முடியாத உணவுப் பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே வந்து தவிர்க்கிறது ரொம்பவே முக்கியம். ப்ளஸ் குடலில் ஏதாவது புண்ணு இருக்குது, இல்லை அல்சர் மாதிரி இருக்குது அப்படின்னா உள்ள குடலில் இருக்கக்கூடிய லேயர்ஸில் ஏதாவது உள்ள அரிப்பு ஏதாவது இருக்குன்னா அதையுமே சரி பண்ணும்போது இந்த கேஸ் பிரச்சனையிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக விடுபடலாம். இதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணி எந்த மாதிரியான மெடிசன்ஸ் எடுக்கணும், எந்த மாதிரியான டயட் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து எல்லா எங்களுடைய பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.